வணக்கம் மிக முக்கியமாக இந்த ஊடக சந்தித்தினூடாக தற்பொழுது ஐநா மனைவி பேரவையிலே நடந்து கொண்டிருக்கும் கூட்டத்தொடர்களிலே பல விடயங்கள் பேசப்பட்டு கொண்டிருக்கின்றது இலங்கை தொடர்பான தீர்மானங்கள் அடுத்த வாரம் வர இருக்கும் நிலையிலே இலங்கையிலே மிக முக்கியமாக பொறுப்பு என்ற விடயத்திலே எங்களுக்கு தெரியும் கடந்த ரெண்டு நாட்களுக்கு முன்பாகவும் சுழற்சி முறையிலே இந்த காணாமாக்கப்பட்டோருடைய உறவுகள் தங்களுடைய கொல்லப்பட்ட மக்களுக்கு காணாமாக்கப்பட்ட மக்களுக்கு நீதிமன்றம் என்றதின் அடிப்படையிலே உண்ணாவிரதத்தில் இருக்கிறார்கள் இந்த நிலையிலே வடக்கு கிழக்கு மக் வடக்கு கிழக்கு வாழ் மக்களை பொறுத்தளவிலே மிக முக்கியமாக புளங்கிக் கொள்ள வேண்டிய விடம் குறிப்பாக சமூக வலைத்தளங்களை பார்க்கும் பொழுது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி போராட்டம் நடக்கும் பொழுது எனக்கே பத்தொன்பது வயது தான் அப்ப இன்றைக்கு ஆஹ் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு இல்லாவிட்ட ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர்களுக்கு அந்த நேரத்திலே ரெண்டாயிரம் ரெண்டாயிரம் ஆண்டு பிறந்தவர்கள் இல்லாவிட்டார் ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு பிறந்தவர்கள் எல்லாம் இன்று இருபது வயது மட்டத்தை அடைந்தவர்கள் இருக்கிறார்கள் இருபது இருபத்தைந்து வயது அப்ப அந்த இளைஞர்களுக்கும் சரி அந்த வயது மட்டத்தை சேர்ந்தவர்களுக்கும் சரி குறிப்பாக இந்த மனித உரிமை ஊறல் சம்பந்தமாக நாங்கள் ஏன் கடுமையான நிலப்பாடை எடுக்கிறோம் ஏன் மனித உரிமை ஊறலுக்கு ஆஹ் கொல்லப்பட்ட மக்களுக்கு இனாளிப்புக்கு பொறுப்பு கூறல் விடயத்தை அரசாங்கம் கவனம் செலுத்த வேண்டும் என்றதை பற்றி பேசினால் ஏன் சாணக்கியனை போன்றவர்கள் இந்த நாட்டு நல்ல நிலைக்கு வந்து கொண்டிருக்கும் குழப்பிக் கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் நாட்டை குழப்ப பார்க்கிறார்கள் என்று சொல்றார்கள் அவர்களுடைய ஒரு சிலருடைய கருத்து விலைவாறு இருந்திருக்கு என்று சொன்னால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வீதிகளை அபிவிருத்தி செய்ய போகிறார்கள் அதை செய்ய போகிறார்கள் விதை செய்ய போகிறார்கள் வடக்கு கிழக்கேதோ சிங்கப்பூராக மாற்றப்போறார்கள் என்ற ஒரு சில இளைஞர்கள் ஒரு சில மக்கள் ஒரு வித்தியாசமான ஒரு மாய்க்குள்ளே இருக்கிறார்கள் அப்போ அந்த அந்த இளைஞர்களுக்காக தான் இந்த விசேதமாக இந்த உலக சந்திப்பேன் என்று சொன்னால் பொருளாதார அபிவிருத்தி தான் இன்றைக்கு இளைஞ இளைஞர்களுடைய மிக சில இளைஞருடைய மிக முக்கியமான அஹ் இருக்கின்றது இன்றைக்கு எங்களுடைய மாவட்டத்தை பார்த்தால் அது கூடிய அளவான இளைஞர்கள் வந்து நாட்டை விட்டு வெளிநாடுகளுக்கு சென்று ஐரோப்பிய நாடுகளிலே தங்களுடைய வாழ்க்கையை முன்னெடுக்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் இருக்கிறார்கள் அதுலேயும் குறிப்பாக கொஞ்சம் வசதி மட்டம் வழி ஐரோப்பிய நாடுகளுக்கு போகக்கூடிய அளவு வசதி இல்லாதவர்கள் மத்திய கிழக்கு நாடுகளுக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கார்கள் இதுக்கான அடிப்படை காரணம் என்னன்றதை நாங்கள் மிக வடிவாக பார்க்க வேண்டும் அதுக்கான அடிப்படை காரணம் தான் வடக்கு கிழக்கு பிரதேசங்களிலே குறிப்பாக யாழ்ப்பாணமாக இருக்கட்டும் மற்ற கிழப்பாக இருக்கட்டும் இருக்கட்டும் இந்த பிரதேசத்திலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான தொழில் வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய வகையாக இல்லாடி தங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய வகையாக எந்த ஒரு முன்னெடுப்பும் எடுக்கக்கூடிய ஒரு சூழல் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் இல்லை அதுக்கு மிக முக்கியமான பிரச்சனை கனெக்டிவிட்டி அதாவது வடக்கு யாழ்ப்பாணத்திலேயே நீங்கள் ஒரு தொழில் முயற்சியை எடுத்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களாக இருந்தால் அந்த உற்பத்தி செய்கிற பொருட்களை ஏற்றுமதி செய்கிறதாக இருந்தால் இன்று கொழும்பு துறைமுகம் ஊராக தான் செய்கிறார் கிழக்குலையும் அதே தான் திருவண்ணாமலை துறைமுகம் இருந்து கிழக்குலையும் துறைமுகம் ஒன்று ஒரு சர்வதேச ரீதியிலே இயங்காத நிலையம் இருக்கு விமான நிலையத்தை எடுத்தாலும் கூட எங்களுடைய வடக்கு மாகாணத்திலே யாழ்ப்பாணத்திலே பல ஆளு விமான நிலையம் இருக்கின்றது அதுல ஆஹ் கரே பேகேஜ் அதாவது பேக் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு வெயிட் பதினஞ்சு கிலோ கூட கூட கொண்டு போயிடலாம் என்றால் பெரிய பிளேன் வந்தால் தான் அது கொண்டு போகலாம் அப்போ எங்களுடைய வடக்கு கிழக்கு மாகாணங்களை உலக நாடுகளோட சர்வதேச அதாவது சர்வதேச ரீதியாக உலக நாடுகளுடன் தொடர்புகளை ஏற்படுத்தினால் மாத்திரம்தான் இந்த வடகிழக்கு பொருளாதாரத்தை கட்டழுக்க முடியும் இதுக்காகத்தான் நாங்கள் மிக முக்கியமாக அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை தொடர்ச்சியாக வந்த அரசாங்கத்திடம் கோரிக்கைகளை முன்வைத்திருக்கிறோம் நல்லாட்சி கால பகுதியிலே என்ன செய்தவர் என்று கேட்டவர் இருக்கு பல ஆளு விமான நிலையம் உண்மையிலே நல்லாட்சி கால பகுதியிலே தான் உருவாக்கப்பட்டது மட்டையிழப்பு விமான நிலையம் சர்வதேச விமான நிலையமாக மா விமான நிலையமாக மாற்றப்பட்டது ஆனால் அந்த பிளேன் அதாவது அந்த பிளேன் இன்று வருவதற்கு முதலே அந்த அரசாங்கம் மாறிவிட்டது அதனால அதை ஒரு செயல் இல்லாத நிலையில் இருக்கின்றது இதே நேரத்திலே துறை துறைமுகம் ஒரு இயங்கு நிலைக்கு வருமா இருந்தால் இன்றைக்கு உங்களுக்கு தெரியும் ஒரு படகு சேவையொன்று நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்கு மொழியில் இருக்கின்றது அஹ் இதை காங்கேசன்துறை துறைமுகம் இன்னும் அபிவிருத்தி செய்யப்பட்டால் பெரிய அளவில் கப்பல்கள் வரக்கூடிய ஒரு நிலைக்கு மாற்றலாம் அதுக்கு இந்திய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துக்கு அறுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்கன் டாலர் நிதி வழங்கிய நிலையிலே கூட தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தினுடைய அமைச்சர் பிமால் ரட்நாயக் அவர்கள் அதை நிராகரித்து இருக்கிறார் இதோடு மனவேதனையான ஒரு விட உண்மையிலே வடக்கு மாகாணத்தினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்பக்கூடிய வகையான அந்த துறைமுகம் இயங்குமாக இருந்தால் நாங்களும் பல உலக நாடுகளிடம் பேசியிருக்கிறோம் காங்கிரசன் துறையை மின்னரையை முனைக்கும் வகையாக ஒரு அதிவேகமாக போடக்கூடிய ஒரு பாதை காங்கேசன் துறையின் திருவண்ணமலையை முனைக்கக்கூடிய வகையமாக அதிகூடிய வேகத்திலே போல ஒரு அதிக நெடுஞ்சாலை போன்ற ஒரு உருவாக்கினால் அந்த பிரதேசங்கள் இயல்பாகவே அபிவிருத்தி அடையும் மன்னாரிலே இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் இருக்கும் பாதை இயங்குநிலை கொண்டு வருவோம் என்று சொன்னால் அதுக்கான மறுப்பு தெரிவிக்கிறார்கள் திருவண்ணமலை துறைமுகத்தை நாங்கள் சர்வதேச ரீதியாக அதிலே ஒரு இயல்பு ஒரு இயற்கை துறைமுகத்தை கூட அபிவிருத்தியே தயங்குகிறார்கள் மட்டக்களப்பு நிலையத்தை நான் மற்ற கூட்டத்தில் சொன்னால் என்னிடம் வந்த பொறுப்பை தாரங்கள் விமானங்களை கொண்டு வருவதற்கான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும் அரசாங்கம் அதற்கு மறுப்பு தெரிவிக்கிறார் இந்த நிலையிலே தான் நாட்டிலே ஐநா மனித உரிமை பேரவையிலே இன்று நாங்கள் மிக முக்கியமாக பொறுப்பு கூறல் விடையும் அரசியல் தீர்வுடையும் இந்த ரெண்டு விடயத்தை பற்றியும் நாங்கள் மிக கவனமாக கரசனையோடு நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம் அந்த விடயங்கள்லையும் கூட இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுத்திருக்கிறார் அதே நிலையிலே ஆக குறைந்தது பொருளாதாரம் அதாவது இக்கானமிக் ஜஸ்டிஸ் இப்போ இன்று வந்து ஐநா மனித உரிமை பேரவை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுக்கு பிறகு பொறுப்பு குரலுடைய அக்கௌண்டபிலிட்டி அண்ட் ரெக்கன்சிலியேஷன் நல்லிணக்கம் பொறுப்பு கூறலோடு சேர்த்து பொருளாதாரமோடு சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் தங்களுடைய அறிக்கையிலே சேர்த்துக் கொள்றாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு நடந்த நாட்டு நாடு போனது பிறகு ஆக புரிந்தது அரசாங்கம் உண்மையிலேயே வடக்கு கிழக்கிலே பொருளாதாரத்தை கட்டியெழுப்பி வடக்கு கிழக்கிலே இந்த ரெண்டாயிரம் ஆண்டுக்கு பிறகு பிறந்த இளைஞர்களுக்கு இந்த நாட்டிலே நிரந்தரமான இருந்து ஒரு தொழில் முயற்சியை செய்து தாங்கள் ஒரு நல்ல நிலைக்கு வரக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்துவதற்கு இன்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தடையாக இருக்கின்றார்கள் இது அரசியலுக்காக நாங்கள் சொல்ல என்று நான் எதிர்வரும் பாராட்டத்தை பாராளுமன்றத்தை பிரதமரிடம் இந்த உடையம் சம்பந்தமாக நான் அரசாங்கத்தின் நிலப்பாடை நான் அறியிருக்கின்றேன் ஆனால் இவர் ஒரு குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கு இந்த எங்களுடைய துறை இந்த ஹாபர் இந்த ஹாபர் காங்கிரேசன் ஹாபர் வந்து அதுலேயே அந்த படகு சேவை இயங்கிக் கொண்டிருக்கின்றது அந்த படகு சேவையை இயங்க வைக்கிறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகளை கூட சிவில் பாதுகாப்பு மற்றும் கப்பல் துறை அமைச்சர் வந்து செய்கிறதுக்கு மறுக்கிறார் இது மிகவும் ஒரு கவலையை தரும் ஒரு விடயம் நான் அண்மையிலேயே ஒரு காணொலி ஒன்றை பார்த்திருந்தேன் இந்த இது சம்பந்தமாக நான் பாராளுமன்றத்திலையும் பேசுவது இருக்கின்றேன் இந்த காணொலியை பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு கவலையான ஒரு விடயம் இந்த காணொளியிலே இருக்கிறவர் வந்து ஒரு வெளிநாடு பிரஜை இலங்கைக்கு அந்த கப்பல் துறை அந்த துறைமுகமூடாக வருகை தந்திருக்கிறார் அவர் வருகை தந்த பொழுது அவர் ஒரு காணொளி அண்டை எடுத்து அவர் தன்னுடைய தன்னுடைய முகநூல்ல இந்த கப்பல் துறையிலே வார மக்கள் முகம் கொடுக்கும் பிரச்சனைகள் இவ்வாறு இருக்கின்றது என்றதை அவர் அதிலே போட்டிருந்தார் I will the This is the a bit late for that now. 45 minutes of waiting over. That was far too long. Not very efficient this part of the process. But welcome to Sri Lanka. I'm I'm, I'm, I'm Get me on this bus. Oh, we are all standing now. see Say hello to my new friends. <laughs> Happy days, right? Immigration, camera off to see the other side. Just went through immigration, very similar to an airport. Thirty days stamp. Just <laughs> taking this boat journey from India to Sri Lanka. Don't pack any valuables in your luggage because <laughs> <laughs> they'll get broken. They you haven't quite mastered this part of the process either. The bus wasn't very efficient, and this. அதாவது காணொலியை பார்த்தீங்கன்னா தெரியும் இது நாகப்பட்டினத்திலே இருந்து காங்கேசன் துறைக்கு ஒரு சுற்றுலா பயணி வருகை தந்திருக்கிறார் அவர் வருகை தரும் பொழுது அவரை நாற்பத்தி ஐந்து நிமிடங்களுக்கு அதிகமாக அந்த வந்த படகுலேருந்து இறங்க விடாமல் வைத்திருந்து இறங்கினா பிறகு இன்னும் ஒரு மணித்தேரத்துக்கு மேலே பாஸ்போர்ட்லேயே வந்து இலங்கைக்கு வந்த அந்த இமிகிரேஷன் என்ன சொல்றதுக்கு குடிவரவாக குடிவரவு திணைக்களத்தில் இருந்து அதுக்கு பிறகு ஒரு பஸ்லேயே ஏற்றி பஸ்ல சீட் கூட இல்லாமல் நாற்பத்தஞ்சு நிமிஷம் வைத்திருக்காங்க இப்படியான ஒரு நிலையிலே இந்த சேவை இருக்குமாக இருந்தால் இதை பார்க்கிற இவருமே இந்த இந்த படகு சேவையினுடாக வர விரும்ப மாட்டார்கள் இது தெளிவாக மிக தெளிவாக வடக்கு கிழக்குலே பொருளாதாரம் கட்டியெழுப்பப்படக்கூடாது வடக்கு கிழக்குல இருக்கிற மக்களும் சரி இந்த தமிழினமும் சரி தென்னிலங்கையை நம்பி தென்னிலங்கையில் இருக்கிற அரசை மாத்திரம் நம்பி வாழ வேணும்ன்றதுக்காக திட்டமிட்ட வகையிலே இந்த காங்கிரஸ் துறைமுகத்தை ஒரு பல இனமான ஒரு இடமாக மாற்றி அமைப்பதுக்காக செய்யப்படுற ஒரு செயல்பாடு அப்ப இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் ஊடாக மக்களுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு அவர்கள் செய்ய போறார்கள் ஏன் சாணக்கியன் போன்றவர் இதுக்கு இவர்களுக்கு எதிராக இருக்கிறான்னு சொன்னா இதுதான் காரணம் எங்களுக்கு ஒரு தூர நோக்கு பார்வை இருக்குறது எதிர்காலத்தை வெளி நாங்கள் குறிக்கலாம் இந்த கப்பல் சேவை சரியான ஒரு அறுபத்தி மூன்று மில்லியன் அமெரிக்கன் டாலர் செலவுலே இந்த கப்பல் சேவை சரியாக இயங்குமா இருந்தால் யாழ்ப்பாணத்தில இருந்து இனி எவருமே வந்து கொழும்புக்கு போக வேண்டிய அவசியம் வராது வடக்கு மாநிலத்தில் இருக்கிற எவருமே வந்து கொழும்புக்கு போறதை விட யாழ்ப்பாணத்துக்கு சென்று கே துறை துறைமுகம் ஊடாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிடத்திலே இல்லாட்டி ரெண்டு மணி தீரத்துக்குள்ளேயே இந்தியாவுக்கு சென்று தங்களுடைய பொருட்களை கொள்வனோ செய்து மீண்டும் வீட்டை வரக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் தெரியும் பஸ்ல ஏறி கொழும்புக்கு எட்டு மணித்தளம் போற போயிட்டு திருப்பி எட்டு மணி தளம் வரத விட இன்னொரு பக்கத்து அயல் நாடுக்கு சென்று பொருளாதாரத்தை தேவையான விஷயங்களை வாங்கி கொண்டு வியாபாரிகள் அதை வாங்கி கொண்டு வரலாம் அதே மாதிரிதான் விமான நிலையம் விமான நிலையம் சொன்னா ஒரு மணி தளத்துக்கு போய் எங்கு இருக்கலாம் திருவண்ணமலையில இருக்கிறவர்களுக்கும் நாங்கள் ஒரு அதிவக நெடுஞ்சாலையை மென்னர் இருந்து ஒரு அதிக அதிவக நெடுஞ்சாலையை உருவாக்கினால் மென்னர் ராமேஸ்வரம் துறைமுகம் வருவதற்கு முன்பாக அது அந்த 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 துறைமுகம் அதை மன்னர் ராமேஸ்வரம் அந்த படகு சேவை ஆரம்பிக்கும் போல் இதனூடாக இந்த பொருளாதாரம் கட்டிடப்படும் இப்படியான ஒரு ஒரு மிகவும் இனவாதமான மோசமான மனநிலையிலே இந்த அரசாங்கம் இருக்கின்றது இலங்கை அரசாங்கத்தை பொறுத்தவரை நான் நேற்று செய்தி ஒன்றை பார்த்துருந்தனால் இந்த அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே இலங்கைக்கு வர இருக்கிற விமானங்கள் விமானங்கள் வந்து தடை செய்யப்பட போகிறாங்களா அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே இலங்கைக்கு இருக்கிற விமானங்கள் எத்தனையோ விமானங்கள் அடுத்த ஆறு மாதத்துக்கும் இலங்கைக்குள்ளே வரையிலாதான் அதுக்குரிய காரணம் இந்த செய்தியில் இருக்கின்றது மிக தெளிவாக அதோ ஒரு மிகவும் கவலையான ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன் என்றால் அந்த செய்தியிலே வந்திருந்த விடயத்தை பார்த்தால் மிகவும் கவலையாக இருந்தது என்றால் எங்கட வடக்கு கிழக்கிலே இருக்கிற ஒரு ஒரே ஒரு விமான நிலையம் எங்களுடைய ஹலாலு விமானம் தான் இருக்கு ஏவியேஷன் வாய்ஸ்ன்ற திணைக்கிறது சொல்லியிருக்கு பிஐஏ ஹிட்ஸ் கெப்பாசிட்டி லிமிட் அடிஷ்னல் ஈக்குவல் ஃப்ரீக்வன்சிஸ் டினைட் ஃபார் வின்டர் சோர்சஸ் சே ஸ்ரீலங்கா டூரிசம் கண்டினியூஸ் வித் ரைவல் சர்பாசிங் ஒன் பாயிண்ட் செவன் மில்லியன் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் செப்டம்பரோ நிலையே ஒன்று அதாவது இந்த செய்தியில் என்ன சொல்லுதுன்னு சொன்னால் அடுத்த ஆறு மாதத்துக்குள்ளே வின்டர் காலப்பகுதியிலே மேலதிகமாக இலங்கைக்கு வர இருக்கிற விமானங்களுக்கு வர வேண்டாம் என்று அதை தடுத்திருக்கிறது இருக்கிறது இலங்கை அரசாங்கம் அதுக்குரிய காரணம் ஒன்று தசம் ஏழு மில்லியன் பயனாளி அதாவது பயனாளிகள் வந்து இந்த பண்டாரநாயக விமான நிலையம் வந்து வந்திருக்கிறாங்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேர் செப்டம்பர் மாதம் மாத்திரை வந்திருக்கிறார்கள் அந்த வகையிலே பண்டார் நாயக விமான நிலையத்துக்கு விட மேலதிகமான விமானங்கள் வரக்கூடிய ஒரு சூழலில் வந்தால் திருப்பி அனுப்ப வேண்டிய ச நிலவாக என்று சொல்கிறாங்க அப்போ இனவாதம் எவ்வளோ தூரம் இருக்குன்னு சொன்னால் பலாலி விமான நிலையத்தை ஒரு இயங்கும் மத்திலைக்கு அனுப்ப பார்த்துருக்கிறாங்க மத்திலேயே அனுப்புறதுக்கு அவர்கள் விரும்பவில்லை என்றால் மத்த இப்போ சும்மா உதாரணத்துக்கு சொல்லுவோம் கூடுதலாக இலங்கைக்கு வரும் பயனாளிகளே சுற்றுலா பயணிகளை கழித்து மற்றவர்கள் கூடுதலாக எங்களுடைய வழக்குகளுக்கிலே வாழ்ந்து எங்களுடைய புலம்பெயர் தேசத்திலிருந்து வார மக்கள் தான் வருவார்கள் அப்போ இந்த புலம்பெயர் தேசத்தில் இருக்கிற வார மக்கள் மத்தலைக்கு சென்று மத்திலிருந்து யாழ்ப்பாணத்துக்கு இருபது மணித்தேலம் பஸ்ஸில் போகிறோன்றது ஒரு எட்டுக்கொள்ள இல்லாத ஒரு விடணும் அதனால் இந்த பலாலி விமான நிலையத்தை இயங்கு கொண்டு வந்தால் இந்த கொழும்புக்கு வர முடியாத இந்த டிராஃபிக்கை வந்து இதை போல ஒரு தூர நோக்கு பார்வையுடன் நாங்கள் ஒரு தனி அரசாக தமிழ் அரசாக தமிழரசு கட்சி வந்து சில யோசனைகளை முன்வைத்து தான் வடக்கு கிழக்கு மாகாணத்தை கட்டியெழுப்ப வேணும் என்ற நிலைப்பாடிலே நாங்கள் இருக்கோம் இதுக்காகத்தான் நாங்கள் மாகாண சபை தேர்தலை மிக யோகமாக நடத்தவில்லை நாங்களே இந்த விடயங்களை கையாளக்கூடிய ஒரு சூழலுக்கு வரலாம் அந்த வகையிலேயே இந்த ஐநா கூட்டு தொடர்புலேயும் இலங்கை அரசாங்கத்தின் நிலப்பாடு பொறுப்பு கூறல் விடயத்திலையும் தமிழ் மக்களுக்கு எதிரான ஏமாற்றம் துரோகம் நல்லிணக்கம் சம்பந்தமான விஷயங்கள்லையும் தமிழ் மக்களுக்கு எதிரான நிலப்பாடு ஏமாற்றம் துரோகம் பொருளாதாரத்தை கட்டியெழுப்புகிற விடயத்திலையும் தமிழ் மக்களுக்கு ஏமாற்றம் துரோகம் என்றதை இந்த உடல் சந்திப்புகளாக நான் சொல்லுவேன் நன்றி